Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Right, kabaddi தான் இன்டர்வியூ தான் யூபி யோதாஸ் தான். எஸ், ஹெட் கோச் இருக்குல்ல ஜஸ்வீர் சிங், அவர் ஒரு இன்டர்வியூ கொடுத்தார் லோக்கல் சேனலுக்கு ஹிந்தியில். அதை அப்படி உங்களுக்கு தமிழில் ட்ரான்ஸ்லேட் பண்ணுறேன். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, என்ன சொல்கிறாரு சொல்லுங்கள் சார் அவங்க டீமை பற்றின்னு. ரைட், அதுக்கு முன்னாடி சேனல் வந்து ஏன் சார் நிறைய வீடியோ போட மாட்டேங்க நிறைய பேர் கேட்டீங்க. டூ டூ திங்ஸ். ஒன்று வந்து வியூஸ் எதுவுமே போகிறதே இல்லை. சூப்பர் thanks contribute பண்ணுறதுனால தான் சேனலை நடத்த முடியுது. ஸோ இல்லைன்னா நீங்கள் பாருங்கள், நேற்று கூட அஞ்சு ஓவர் தான் விளையாண்டாங்க டெக்ஸஸ் சூப்பர் கிங்ஸு. அதை போடுங்க, நாங்கள் எல்லா வீடியோ பேசணும்னு ஆசை தான். எல்லாமே நஷ்டத்தில் நடத்த முடியாது இல்லையா? ஐயாயிரம் வியூஸ் போனால் ஒரு டாலர் எட்டு ரூபா தான், எண்பது ரூபா வரும். அதை வச்சு என்ன பண்ணணும், எத்தனை பேர் ஒர்க் பண்ணுறாங்க, அது புரிஞ்சுக்க மாட்றாங்க சில பேர். சில சப்ஸ்கிரைபர் வந்து நான் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணுறதுனால எங்களுக்கு ஒரு பைசா வராது, அதுதான் உண்மை. வியூஸில் தான் வரும். நாங்கள் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறோன்னா அப்போ தான் எல்லாருக்கும் நோட்டிஃபிகேஷன் போகுமே தவிர. ஸோ ஒருத்தர் கேட்டார், நான் தான் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்ல, நீ எனக்கு சொல்லி தான் ஆகணும்னு. முப்பத்தஞ்சாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்க, முப்பத்தஞ்சாயிரம் பேர் முப்பத்தஞ்சாயிரம் விதமாக கேட்டால் எங்கே போகிறது சொல்லுங்க பார்ப்போம். சப்ஸ்கிரிப்ஷனில் ஒரு பைசா வராது, கமெண்ட்லேயும் ஒரு பைசா வராது, வியூஸில் தான் வரும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஷேர் பண்ணுங்கள். சூப்பர் thanks button நாற்பது ரூபா தான் மினிமம். ஒரு அமுக்கு அமுக்குனீங்கன்னா ஃபார்ட்டி ருபீஸ் சேனலுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் வளர்ச்சிக்கு. எங்களாலே நிறைய வீடியோ போட முடியும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம், யூடியூபே உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலர் thanks சொல்லுவாங்க. ஸோ இதுதான் காரணமே ஒழிய ஒவ்வொரு வீடியோ போகிறதுக்கு த்ரீ ஹவர்ஸ் ஆகுது எங்களுக்கு, அந்த அளவுக்கு ரிட்டர்ன் இல்லை. ஸோ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ யூபி யோதாஸ் போயிடுவோம். அப்புறம் கேட்டார் ஆங்கர், என்னப்பா உங்கள் ஸ்ட்ராட்டஜி என்ன, हर बार प्ले ऑफ पहुंचते हैं लेकिन वो टाइटल फिर रह गयाன்னாரு. அதான் பிளே ஆஃபுக்கு போயிடுறீங்க, ஆனால் அந்த டைட்டில் இன்னும் ஜெயிச்ச மாதிரி தெரியலையே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டார். சொன்னார், पिछले बार भी हम सेमीफाइनल तक गए, इस बार ऐसा ना होगा, उसको देख के तैयारी कर रहे हैं हम लोग, ஸ்ட்ராட்டஜி बना रहे हैं कि कब जीते. அதாவது போன சீசன் அப்படி தான் செமிஃபைனல் வரைக்கும் நாங்கள் போனோம். இன்ஃபேக்ட் இவங்க செமிஃபைனல் ஹரியானா ஸ்டீலர்ஸை தோத்துட்டாங்க டுவெண்ட்டி எயிட் டுவெண்ட்டி ஃபைவ். நல்ல டீம் வச்சுருக்கோம், இந்த வாட்டி கண்டிப்பாக ட்ராஃபி ஜெயிக்கிற எண்ணத்தோடு தான் ஃபுல் ப்ரிப்ரேஷன் நடக்குது, அதான் எங்கள் ஸ்ட்ராட்டஜின்னாரு. அப்புறம் அடுத்த கேள்வி கேட்டால், ரீட்டைன் பிளேயர், நீங்கள் எல்லா பிளேயர் மெனி பிளேயர்ஸ் ரீட்டைன் பண்ணிட்டீங்க, சுரேந்தர் கில் கூட லாஸ்ட் ரெண்டு மூணு சீசனாக சரியாகவே விளையாடலை, இன்ஜுரி வேறு ட்ரபிள் பண்ணிச்சு, அப்படியே அவரை வச்சுருக்கீங்களே, என்ன காரணம், ஏன் மெனி சேஞ்சஸ் பண்ணலன்னு கேட்டார். சொன்னார், லாஸ்ட் சீசன் எங்கள் டீம் ரொம்ப நல்லா விளையாண்டாங்க, அதை நிறைய சேஞ்சஸ் பண்ண விரும்பல, ஏன்னா செமிஃபைனல் வரைக்கும் போயிட்டோம், அதுக்கு மேலே என்ன வேணும். ஸோ சுமித் ஆகட்டும், மகேந்தர் ஆகட்டும், ஆஷு சிங் ஆகட்டும், ஹிதேஷ், பவானி ராஜ்போட், ககன் கவுடா, you know எல்லாருமே ரொம்ப நல்ல பிளேயரு. கோர் டீம் அப்படியே ரீட்டைன் பண்ண விரும்பினோம், ரீட்டைன் பண்ணிட்டோம். அண்ட் கண்டினியூஸாக டீம் ப்ளே பண்ண நல்லா ப்ளே பண்ணாங்க. போன சீசன் பத்து பதினோரு மேட்ச் லைனாக ஜெயிச்சாங்க, எக்ஸப்ட் that semifinal. அது செமிஃபைனல் தான் தோத்துட்டோம், அது ஆகிறது தான், டைம் வரல எங்களுக்கு, என்ன என்ன பண்ணுறது அப்படின்னாரு. அண்ட் ஒரே ஒரு மிஸ்டேக்னால தான் அதுவும் செமிஃபைனல் தோத்தோம். அதனாலே எல்லா பிளேயருமே நாங்கள் மோஸ்ட் ரீட்டைன் பண்ணிட்டோம். சுரேந்தர் கில்லை பற்றி கேட்டிங்க, எஸ், அவர் ரொம்ப நல்ல பிளேயரு, ஒரு காலத்தில் ரொம்ப நல்லா விளையாண்டார். இப்போ இன்ஜுரி தான் ட்ரபிள் பண்ணுது. பிகேஎல் டென்னில் அவருக்கு பெரிய இன்ஜுரி ஆச்சு, அதுலேருந்து பர்ஃபார்மன்ஸ் டவுன் ஆச்சு. உமீத் கர்த்தேன்னா அதான் இப்போ எதிர்பார்க்குறோம் இந்த சீசன் நல்லா பண்ணுவாருன்னு.
சப்போர்ட் பண்ண விரும்புகிறோம் அவருக்கு. அவர் கேரியரும் கொஞ்சம் லாங்காக போகணும். அதனால தான் மேனேஜ்மெண்ட் டிசைட் பண்ணாங்க சுரேந்தர் கில்லை ரீட்டைன் பண்ணலான்னாரு. சரி, அடுத்த கேள்வி, எல்லா சீசனும் பிளே ஆஃப் குவாலிஃபை ஆடுறீங்க, ஒரே ஒரு சீசன் மட்டும் டைட்டில் ஜெயிச்ச பாடில்லை, ஏன் எதுக்கு, இதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கன்னாரு. ட்ராஃபி எல்லா சீசனும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கும், ட்ராஃபி ஜெயிக்கணும்னு எல்லா டீமும் ட்ரை பண்ணுறாங்க. pkl பத்து மட்டும் தான் பேடாக போச்சு எங்களுக்கு, அதுவும் நிறைய இன்ஜுரி எங்களுக்கு ட்ரபிள் பண்ணுச்சு. அண்ட் நிறைய சேஞ்சஸ் பண்ணோம் pkl டென்னுக்கு அப்புறம். அதில் தான் பர்தீப் நர்வால் அமுச்சு விட்டது. அவங்க சாம்பியன் ஆகக்கூடிய டீம் கெப்பாசிட்டி இருக்குது எங்ககிட்ட. இந்த சீசன் கண்டிப்பாக will try hard. Bench strength கூட எங்களுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குது, மேட்டில் இறங்க போகிறவங்களும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. ஸோ எல்லா பேசிக்ஸ் பேசிக்ஸும் கவர்டு. ஒர்க்கிங் ஹார்டு, டைட்டிலுக்காக தான் ஒர்க் ஹார்ட் பண்ணுறோம். அந்த டேக் இன்னும் ஃபுல்ஃபில் ஆகாமல் இருக்குது, டைட்டில் வின்னர்ன்ற டேகு ஆகிடும்னு நினைக்கிறேன் இந்த தடவைன்னு சிரிச்சுட்டு சொன்னார். அப்புறம் கேட்டார், எல்லோரும் ரீட்டைன் பண்ணி ஏன் பரத்தோட ரீட்டைன் பண்ணல, ஏதாவது ஸ்பெஷல் ரீசன் இருக்கா அந்த மாதிரி அவர் கேட்டார். ஆஸ் அ கோச் நீங்கள் ஸ்பெஷல் ரீசன்லாம் ஒன்றும் கிடையாது, லெஃப்ட் ரைடருக்கு வேணும் தேவைப்பட்டது, அதனால தான். அண்ட் லெஃப்ட் ரைடருக்காக ஒர்க் அவுட் பண்ணோம். அந்த ஒரு லெஃப்ட் ரைடர் மெயின் ரைடராக இருக்கணும்னு நினச்சோம், அதனால தான் காம்பினேஷனுக்கு ஒத்து போகல, அதனால தான் அவரை பரத்தோட ரிலீஸ் பண்ண வேண்டியதாயிடுச்சு அப்படின்னாரு. ஸோ கேட்டார், லாஸ்ட் மூணு சீசனாக எல்லாமே பெரிய பெரிய டால் டால் ரைடர்ஸ், ஹைட்டான ரைடராக வச்சுருக்கீங்களே, அண்ட் குமான் சிங், ககன் கவுடா, பவானி ராஜ்புட், சுரேந்தர் கில்லு, ஏதாவது அட்வான்டேஜ் கிடைக்குது அவங்களுக்கு அந்த பெரிய டால் ரைடர்னால, கொஞ்சம் சொல்லுங்கன்னாரு. பெரிய அட்வான்டேஜ்லாம் ஒன்றும் இல்லை, சிரிச்சார். நம்ம படம் அட்வான்டேஜ் நெய்ய, லேக்கின் டால் ரைடர் இருக்கிறனால அவரை கவர் பண்ணுறது கஷ்டம். சம்டைம்ஸ் எதிரணி சின்ன மிஸ்டேக் பண்ணாலும் நாலஞ்சு பேர் அவுட் பண்ணிட்டு வந்துடுவாங்க டால் ரைடரு. ஸோ அது மேபி சின்ன எக்ஸ எக்ஸாம்பிள் சொல்லலாம். ககன் கவுடாலாம் ரொம்ப குட்டு அதில், அண்ட் ஹைட்டுக்கு அட்வான்டேஜ் கொஞ்சம் இருக்குது, லிட்டில் பிட் இருக்குது அப்படின்னாரு. அப்புறம் சேம் டிஃபென்ஸ் தான் வச்சுருக்கீங்க, அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுங்கன்னாரு. பதில் சொன்னார், ஹோல் டீமே நாங்கள் மோஸ்ட்லி ரீட்டைன் பண்ணிட்டும் போது டிஃபென்ஸும் அதில் அடங்கினது தானே. அவுட் சிங் ஆகட்டும், ஹிதேஷா இருக்கட்டும், சாகுல் ஆகட்டும், ரைட் கவர் ஒருத்தர் எடுத்துருக்கோம் சச்சின், அவரு ரொம்ப நல்ல பிளேயரு. லெஃப்ட் கவரில் மகேந்தர், you know and Gangaram, இவங்க எல்லாமே நல்ல நல்ல பிளேயராக தான் எடுத்திருக்கோம். அக்கார்டிங் டு ரெக்குயர்மெண்ட் டோர்னமெண்ட் என்ன தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் பிளேயரை நாங்கள் செலக்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னாரு. சரி, மெயின் செவன் டிசைட் பண்ணிங்களா, யார் மேட்டில் இறங்க போகிறா அப்படின்னு கேட்டாங்க. அதை பற்றி இன்னும் ஜாஸ்தி நாங்கள் யோசிக்கல. ஜோ அச்சா கேலேகா ஒய் உசிக்கு மெயின் சான்ஸ் மெயின் செவன் மே சான்ஸ் மிலேகான்னாரு. அதான் யார் நல்லா விளையாடுறாங்களோ அவங்கள தான் மெயின் செவனில் வைப்போம். அது வந்து ப்ரீ கேம்பில் டிசைட் பண்ணுவோம், கேம்ப் எப்படி நடக்கும். நியூ யங் பிளேயர்லேயும் சிவம் சௌத்ரி இது வெரி குட், நல்ல பிளேயரு. பிரணாவ் ராணே வேறு எடுத்துருக்கோம் ஆப்ஷனில். ஸோ ப்ராக்டிஸை பொறுத்தது நாங்கள் டிசைட் பண்ணுவோம் எந்த செவன் எடுக்கணும்னு. அடுத்த கேள்வி கேட்டார், மேனேஜ்மெண்ட் கூட நீங்கள் pkl ஃபைவ்லேருந்து இருக்கீங்க, ஏதாவது ப்ரெஷர் க்ரெஷர் போடுவாங்களா உங்கள் மேலே, ஏன் டைட்டிலே ஜெயிக்கல அப்படின்னு கேட்டார். இல்லை இல்லை, பன்னெண்டு டீமும் ட்ராஃபிக்காக தான் வராங்க, நாங்களும் ட்ராஃபிக்காக தான் போகிறோம், வெறும் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்காக மட்டும் நாங்கள் போகல, ஜா பார்ட்டிசிபேட் கரோ வாபஸ் ஆகும் அப்படி கிடையாது, போய் விளையாடிட்டு வந்துருன்னு. அண்ட் ஒவ்வொரு சீசனும் we are working hard டைட்டிலுக்காக. சரியான சமயம் இன்னும் வரல, மேபி இந்த சீசன் அதோட சமயம் அந்த டைம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
பார்ப்போம். மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் எப்போதுமே இருக்கும் எங்களுக்கு, எப்போதுமே ப்ரெஷர் போட்டதே கிடையாது. ரீசெண்ட்லி அவங்க வந்து எல்லா ஸ்போர்ட்ஸ்லையுமே அவங்க இன்வால்வ் ஆகுறாங்க. ரீசெண்ட்லி அவங்க ரக்பி கூட ஆர்கனைஸ் பண்ணாங்க, ரக்பி டோர்னமெண்ட்டு. கிரிக்கெட்டுமே டெல்லி கேபிட்டல் ஹே, அவர் துபாய் கேபிட்டல் பி ஹே, அதான் யூஏஇ லீக் சொல்கிறாரு. கிரிக்கெட்லேயும் இருக்காங்க, எங்களுக்கு ஐபிஎல்லையும் இருக்காங்க, யூஏஇ லீக்லேயும் இருக்காங்க. கோகோ அந்த டோர்னமெண்ட்லேயும் எங்கள் தெலுங்கு டீம் வாங்கியிருக்கோம். ஸோ மேனேஜ்மெண்ட் வந்து எங்கள் கோச்சஸ் மேலே நல்லா ட்ரஸ்ட் வைப்பாங்க, எங்கள் மேலே ப்ரெஷரே போடுறதில்ல, நம்பிக்கை தான் முக்கியம், அந்த நம்பிக்கை எங்கள் மேலே வச்சுருக்காங்க அப்படின்னாரு. அப்புறம் நீங்கள் எல்லாருமே ரீட்டைன் பண்ணிட்டீங்க நம்பிக்கையோட. சப்போஸ் மொதல் ரெண்டு மூணு மேட்ச்லேயே ஃபெயில் ஆகிட்டா அந்த பிளேயரு வர, அதுக்கப்புறம் உள்ள மேட்ச் விளையாட வைப்பீங்களா மாட்டீங்களான்னாரு. பட் அது பர்தீப் நர்வாலை வச்சு தான் கேட்டார் அந்த கேள்வி. ஆக்சுவலாக management always says try hard, ஹார்டாக ட்ரை பண்ணுங்க தான் சொல்லுவாங்க, வேறு எதுவும் சொல்ல மாட்டாங்க, ப்ரெஷர் போட மாட்டாங்க. I think PKL எயிட்டுன்னாரு, நீங்களே பார்த்துருப்பீங்க. பர்தீப் நர்வாலை நாங்கள் ஒரு கோடி அறுபத்தஞ்சு லட்சத்துக்கு எடுத்தோம், வெரி எக்ஸ்பென்சிவ் அந்த சீசன். ஆனால் ஸ்டார்டிங் நாலஞ்சு மேட்ச் அவர் வெரி வெரி பேட், நல்ல பர்ஃபார்மன்ஸே இல்லை. பட் மேனேஜ்மெண்ட் சப்போர்ட் பண்ணாங்க அவங்ககிட்ட. அதுக்கப்புறம் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணார், செமிஃபைனல் வரைக்கும் எங்களுக்கு கூட்டு போயிட்டார் அப்படின்னு பாராட்டினார் அவர். அண்ட் மூணு மாதம் லீக் நடக்கிற போது மட்டும் எங்கள் கூட டச்சில் இருக்க மாட்டாங்க மேனேஜ்மெண்ட், ஃபுல் டுவெல் மந்த்ஸும் எங்கள் கூட டச்சிலே இருப்பாங்க. அந்த அளவுக்கு மேனேஜ்மெண்ட்டு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. அண்ட் எங்களுக்கு அகாடமி வேறு இருக்குது. இப்போ யூபிஓதாக்கு ஒரு அகாடமி திறந்துருக்கோம், ஜிஎம்ஆர் ஸ்போர்ட்ஸ் அகாடமி இருக்குது. ஸோ அவங்க எப்போதுமே ஸ்போர்ட்ஸ் கூட டச்சில் இருப்பாங்க அப்படின்னாரு. அப்புறம் சார், நான் நீங்கள் பர்தீப் நர்வால் சொன்னதுனால கேட்குறேன், பிகேஎல் டென்னில் உங்கள் கூட இருந்தார், பிகேஎல் லெவலில் ரிலீஸ் பண்ணிட்டீங்க, பிகேஎல் டுவெல்லில் யாருமே எடுக்கலை, அப்பயானு நீங்கள் எடுத்துருக்கலாமே, ஏன் எடுக்கலை அப்படின்னு கேட்டார். சொன்னாங்க, புது புது பசங்களை எடுத்தால் தான் லாங் டைம் நாங்கள் அவங்கள யூட்டிலைஸ் பண்ண முடியும், அது ஒரு காரணம். அப்புறம் அவர் இருபது லட்சத்துக்கு அன்சோல்டாக போவார்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை, பிளானிங்லேயே இல்லை எங்ககிட்ட. இருபது லட்சத்துக்கு வரும்போது சரி நம்ம எடுக்கலான்னு பார்க்கும்போது எங்ககிட்ட பட்ஜெட் இல்லை. चाहते थे हम लिए ले इसको, लेकिन हमारे पास पैसा नहीं था. பட்ஜெட் அதுக்குள்ளே முடிஞ்சு போச்சு, அதனால் எடுக்க முடியல அவரை. அண்ட் பிளான் பண்ணவே இல்லை நாங்கள். அது அதுவும் இல்லாமல் நாங்கள் நினச்சோம் கண்டிப்பாக பெங்களூர் புல்ஸ் அவர் எஃபிஎம்மில் எடுப்பாங்கன்னு. ஏன்னா போன சீசன் எழுபது லட்சத்துக்கு போனார், அவங்க எடுத்தாங்க புல்ஸு, அவங்களும் யூட்டிலைஸ் பண்ணல எஃபிஎம்லாம். ஸோ I don't know அப்படின்ட்டாரு. அப்புறம் இதுவும் கேட்டார், பர்தீப் நர்வால் சரி, பவன் ஷெராவத் தான் வந்தார் ஐம்பத்தொம்பது அறுபது லட்சம் வரைக்கும், ஏன் அவருக்கு நீங்கள் ட்ரை பண்ணலன்னு. ட்ரை பண்ணக்கூடாதுன்னா இல்லை, ஐடியாவே இல்லை. அவர் வந்து இவ்வளோ கம்மியாக போவார்னு நாங்கள் எதிர்பார்த்து ஒரு கோடி முப்பது லட்சம் வரைக்கும் போவார், அந்த அளவுக்கு எங்களுக்கு பட்ஜெட் இல்லை. அதுவும் இல்லாமல் ரைட் ரைடர் எங்கிட்ட நிறைய பேர் இருக்காங்க, பவானி ராஜ்புட், சுரேந்தர் கில், ககன் கவுடா, கேஷவ், இத்தனை பேர் இருக்கும்போது எங்களுக்கு தேவை லெஃப்ட் ரைடர் தான். சரி, அப்புறம் கேட்டார் ப பர்தீப் நர்வால் ரிட்டையர் ஆகிட்டார், அதை பற்றி சொல்லுங்கன்னு. சி, அவர் ரொம்ப நல்ல player, performance very good, still அவர்கிட்ட கபடி இருக்குது, இன்னும் ஒன்று ரெண்டு சீசன் விளையாடி இருக்கலாம், ஏன் யாரும் எடுக்கலன்றது எனக்கே புரியாமல் போச்சு. அவரும் உடனே ரிட்டையர்மெண்ட் சொல்லிட்டாரு அப்படின்னா. சரி, ஃபேன்ஸுக்கு என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, எப்போது சொல்கிறதா சப்போர்ட்டர்ஸ் அவங்க சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நாங்கள் தோக்கும் போது என்ன சப்போர்ட் பண்ணுறாங்க, இது வரைக்கும் ட்ராஃபி ஜெயிக்கல எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, இப்போவும் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறோம். ஃபேன்ஸுக்கு அதான் சொன்னால், நம்மளுக்கு बहुत मेहनत कर रहे हैं, கோஷிஷ் கரேங்க கப் ஜீத்னே கி. அதான் நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுறோம், ட்ரை பண்ணுறோம் கப்பு ஜெயிக்கிறதுக்கு. இதுதான் ஃபேன்ஸுக்கு மெசேஜ் சொல்லி முடிச்சுட்டாரு. நான் முடிச்சுக்கிறேன். உங்கள் கருத்து எது இருந்தாலும் சொல்லுங்கள். பொறி பார்த்ததுக்கு பிறகு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.